குலத்தொழிலாகவே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நெளிவடைஞ்சு போயிட்டு இருக்கு.
ஆனா ஐயனார் கோயில்ல கூட இப்பெல்லாம் இந்த மாதிரியான மண் குதிரைகளை வைக்கிறது கிடையாது. நிறைய கோயில்கள்ல மண் சிற்பங்களை பார்க்கறது கிடையாது.
ம்.
மண் சிற்பிகளும் குறைஞ்சு போயிட்டாங்க.
ஆமாம்.
என்ன காரணம்?
குலதெய்வ வழிபாடும் என்னன்னா நிறுவனப்படுத்தப்பட்ட அமைப்புக்குள்ள மாட்டிக்கிட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயப்பன் கூட பாத்தீங்கன்னா ஐயனாரிலிருந்து போனதா தான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. மண்ணுல தான் அவ்வளவு வேலைகளும் செஞ்சிருக்காங்க. அப்ப சிவில் ஒர்க் அப்படின்றது பாத்தீங்கன்னா மண்ணுல தான் நடந்திருக்கு. மண்ணை பயன்படுத்தி தான் அவங்க எல்லா வேலைகளுமே செஞ்சிருக்காங்க. அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டே வருது, அழிஞ்சு போயிருச்சு. இப்ப இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கலைகள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கு. இந்த மக்கள்கிட்ட இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரசியல் என்னன்னா, அதுல இருந்து மக்கள் பயன்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறது. இப்ப மொழியை கூட அழிக்கிறது எப்ப தொடங்குது அப்படின்னு சொன்னோம்னா, மொழியை பயன்பாட்டிலிருந்து அழிச்சிடுறாங்க, அப்புறம் மொழி அழிஞ்சிருது.
இந்த உலகத்தோட முதல் தொழில் அப்படின்னா அது மண்பாண்டம் தான், பானை செய்யறது தான். வெறும் பானை மட்டும் செய்யறது கிடையாது. நம்மளுடைய கிராமங்களை நாட்டுப்புற தெய்வ வழிபாட்டு முறைகள்லாம் இருக்குல்ல, அதுல சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுல தான் செஞ்சிருப்பாங்க. நிறைய கோயில்களை பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே பெரும்பாலான கோயில்களை மண்ணுல செய்யப்பட்ட சிலைகள் தான் இருக்கு. அப்படி மண்ணுல செய்யக்கூடிய அந்த சிலைகளை செய்யக்கூடிய சிற்பி முன்னாடி தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பேராவூரணி, தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில இருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப உங்களுக்கு தெரிஞ்சு இந்த மண்ணுல செய்யக்கூடிய சாமி சிலைகள் சிற்பி, குறிப்பா ஐயனார் கோயிலெல்லாம் நம்ம நிறைய பார்த்திருப்போம்.
ஆமாம்.
ஓடுகள்லாம் எத்தனையோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச சிலை, இது மண்ணுல செஞ்ச சிலை சதலம் அடைஞ்சு போச்சு அப்படின்னு சில ஓடுகள் தான் நமக்கு சாட்சியா அந்த இடத்துல சொல்லும்ல.
ஆமாம். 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 கிடக்கும். ஆமாம்.
இந்த மண்ணுல செய்யக்கூடிய சிற்பம் எப்பயில இருந்து இருக்கு? இப்போ வரைக்கும் நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த மணல் விஷயம் உள்ள விஷயம் வந்து அப்பெல்லாம் வந்து சிலைகள் இல்லாத நேரத்துலலாம் ஒரு கல் சூலாயுதம் இந்த மாதிரிலாம் வச்சு செங்கல் கல் எடுத்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. சூலாயுதம் வச்சு மரத்தில் வச்சு கும்பிடுவாங்க. அதுக்கு பிறகு இந்த சிலையாக செய்கிறத காலமெல்லாம் வந்து முன்னோர்கள்லேருந்து எங்களுக்கு இருக்குது. அப்பையிலேருந்து மூதாட்டியர்கள் முன்னோர்கள் வந்து எங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. இன்னும் வழிபாடு முறையெல்லாம் சொல்லி காமிச்சிருக்காங்க. இதை எப்படி செய்யணும், என்னென்ன கோயிலுக்கு இந்த மாதிரி சிலைகள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஆமாம், அந்த மாதிரி ஐயனார் கோவில், அம்மன் கோவில், இந்த மாதிரி பல கோயில்களுக்கு நாங்கள் சிலைகள் நிறையா செய்து கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளை வழிபாடில். இப்போ கோயில் சிற்ப வேலையும் பார்க்குறோம் செபதியார் ஊருக்கு.
என்ன மாதிரியான சிற்ப வேலைகள்?
கோயில் கட்டுமான வேலைகள், சிற்ப வேலை கோயிலுக்கு போய் அங்கங்கே கான்ட்ராக்ட் பண்ணி சிற்பம் செஞ்சு கொடுக்குறது, கோயில் விழா கட்டி கும்பாபிஷேகத்துக்கு முடிச்சு கொடுக்குறது, அந்த மாதிரி செய்து கொடுக்குறோம் நிறையா.
கல்கியோட சிவகாமியின் சபதம் புக்கு மாதிரியான நிறைய புத்தகங்கள்ல மணல்ல சிற்பங்கள் செய்யக்கூடிய சிற்பிகளை பத்தி நாங்க படிச்சிருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நிஜத்துல இப்பதான் நேர்ல பாக்குற மாதிரி நிறைய மக்களுக்கே இப்பதான் நேர்ல பார்ப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள், நுணுக்கங்கள்,
களிமண்ணை தான் இதெல்லாம் எடுத்து நாங்கள் கொண்டாந்து ஆற்றுகளில் போய் எடுத்துக்கிட்டு வரணும். குளம் ஆறு ரெண்டு மண்ணை கலக்கணும். கலந்து அதுக்கு உள்ளதெல்லாம் சேர்மானம்லாம் போட்டு நாங்கள் செஞ்சு கொடுக்கணும். அதை அவங்க வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. நாங்கள் வேண்டுதலுக்கெல்லாம் அந்த மாதிரி பொம்மைகள்லாம் கேட்பாங்க ஒவ்வொருத்தருங்க வந்து. ஐயனார் கோயில்னா ஐயனார் சிலை, அதுக்குள்ளே காளி, கருப்பையா இந்த மாதிரி சிலைகள்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் செஞ்சு குதிரையெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது.
பெரும்பாலும் ஐயனார் கோயிலையும் நாட்டுப்புற தெய்வ வழிபாட்டு முறைகள் இருக்குல்ல, அப்படிப்பட்ட கோயில்களை மட்டும்தான் மண் சிலைகள் பார்க்க முடியுது. ஏன் மற்ற கோயில்களை பார்க்க முடியல, என்ன காரணம்?
ஆமாம், அது கிராம தேவதை, கிராம கோயில் அப்படிங்கிறதுல வழிபாடு அதுக்கு தான் பண்ணியிருக்காங்க. இந்த குதிரை எடுப்பு விழாவெல்லாம் அந்த மாதிரி கோயிலுக்கு தான் செஞ்சுருக்காங்க. பாக்கி விநாயகர் கோயிலுக்கு இந்த மாதிரிலாம் எதுவும் செஞ்சில்லை. விநாயகர் கோயிலுக்கெல்லாம் வந்து ஒரு பாம்பு இந்த மாதிரி இல்லை ஒரு பொம்மைகள் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் கொண்டு வைப்பாங்க. அம்மன் கோயிலுக்கு வைப்பாங்க. ஆமாம், சில கோயில்களில் அந்த மாதிரி உண்டு. இந்த கரம்பயம் மாரியம்மன், பட்டுக்கோட்டை பக்கம் மாரியம்மன் கோயில் கரம்பயத்தில், அதுக்கு முத்து மாரியம்மன், அதுக்கெல்லாம் இந்த மாதிரி பொம்மைகள் எடுத்து வைக்கிறது தான், குதிரையெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஐயனார் கோயிலுக்கு மட்டும்தான் இந்த குதிரை வாகனங்கள் இந்த மாதிரி செஞ்சு பெரிய குதிரைகள்லாம் ஆள் எல்லாம் ஏறி போவாங்க. அதில் பூசாரிகள் அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. ஆமாம்.
ஆனா ஐயனார் கோயில்ல கூட இப்பெல்லாம் இந்த மாதிரியான மண் குதிரைகளை வைக்கிறது கிடையாது. நிறைய கோயில்கள்ல மண் சிற்பங்களை பார்க்கறது கிடையாது.
ம்.
மண் சிற்பிகளும் குறைஞ்சு போயிட்டாங்க.
ஆமாம், அது கொஞ்சம் வர வர நலிவடைஞ்சு போச்சு கொஞ்சம் தொழில்கள்லாம்.
என்ன காரணம்?
இந்த பானை சட்டி இந்த இதெல்லாம் செய்கிறதுல இப்படியே ஒரு மாற்றமாக வந்து நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்து எங்கள் ஆளுங்க இப்போ வெளியில் வருமானம் பத்தலை அப்படின்னு சொல்லி வெளியிலையும் கிளம்பியிருக்காங்க. ஆமாம், சிங்கப்பூர் அந்த மாதிரி நாடுகளுக்கு போயிருக்காங்க. அப்படி இல்லை, இங்கே நீலகண்ட பிள்ளையார் கோயிலுக்கு நாங்கள் அர்ச்சகர் தான், பேராவூரணி நீலகண்ட பிள்ளையார் கோயிலுக்கு அதுவும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இடையில இந்த இதெல்லாம் நாங்கள் இது அப்போலேருந்து அந்த காலத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்களுடைய முன்னோர்கள் வந்து சாமி சிலைகள் செய்யக்கூடிய இந்த இதை பத்தி, இந்த தாற்பயம் பற்றி, இந்த விஷயங்களை பத்தி மூல கதைகள் ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல, கதைகள் அப்படி
ஆமாம், கதைகள்லாம் நிறையா இருக்குது.
சொல்லுங்க.
ஆமாம், அதெல்லாம் வந்து இப்போ நம்ம சொல்ல முடியல.
ஏதோ ஒரு கதைகள்
இந்த தொழிலுக்கான ஒரு இதுவில் சொன்னது தான் நம்ம அந்த ஐயனார் கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு இப்படியெல்லாம் செய்யணும், அந்த தொழில்களை பற்றி எவ்வளோக்கு எப்படி அளவு பண்ணி எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சு நுணுக்கங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்க அதை பத்தி.
ஆமாம், இதுவெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப இந்த தொழில் செய்யக்கூடிய மண்பாண்ட சிற்பிகள் எத்தனை பேர் இருப்பீங்க தோராயமா தமிழ்நாட்டுல?
ம். இங்கே தமிழ்நாட்டிலன்னா அது சொல்ல முடியாது, நிறையா இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க.
குறைஞ்சிட்டாங்களா?
இருக்காங்க. இப்போ ஒரு சில பேர் குறைஞ்சி தான் இருக்காங்க, வெளியில் போயிடுறாங்க. இப்போ இந்த தொழில் செய்யறதுக்கும் வெளியில் போயிடுறாங்க. சிங்கப்பூர் வரைக்கும் கூப்பிட்றாங்க, டெல்லிக்கு போகிறாங்க. இந்த கைவினை பொருள்கள்லாம் நிறையா பொம்மைகள், கைவினை பொருள் பொம்மைகள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க நிறையா.
ம்.
அதாவது இந்த சின்ன குதிரைகள், டேபிள் பொருள் வீட்டுகளில் கட்டடத்துகளில் வைக்கிறது, இந்த அழகு சார்ந்த பொருட்கள்லாம் நிறையா செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால டெல்லிக்கெல்லாம் எங்கள் ஆளுங்க போய்கிட்டு இருக்கா.
கேள்விப்பட்டேன்.
ஆமாம், டெல்லி வரையும் போகிறாங்க, வெளிநாட்டுகள்லையும் போய் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த மாதிரி உண்டு. நம்ம வந்து இங்கே உள்ள இந்த குதிரையெல்லாம் இந்த நம்ம சுற்று வட்டாரத்தில் நிறையா செஞ்சு கொடுத்துருப்போம். பங்குனி சித்திரை காலத்தில், திருவிழா காலத்தில், சித்திரை மாதங்கள் அந்த மாதத்தில் நாங்கள் நிறையா செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஆமாம்.
இப்ப இந்த மண் பானை அல்லது மண் குதிரைகள் அல்லது இந்த மாதிரி நீங்க கையில வச்சிருக்கீங்க இல்லையா பதுமை, இந்த மாதிரியான சிற்பங்கள் வந்துட்டு நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க.
ம் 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 ஆமாம்
குலதெய்வ கோவில்கள்ல அது நடக்குது.
ஆமாம்.
இது அல்லாம இந்த பெரிய பெரிய கோவில்கள், மதங்கள், பெரிய பெரிய மதங்கள்ல நிறுவனப்படுத்தப்பட்ட கோவில்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, ஐயப்பன் கோவில், இந்த மாதிரி ஐயப்பன் கூட ஐயனாருடைய அம்சம்னு சொல்றாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி குதிரை எடுப்புகள்லாம் இல்லாம போயிருச்சு?
அது வந்து நம்மளுக்கு அதை சொல்லலை என்னன்னுங்கிறது. இந்த மாதிரி நம்ம கிராம தேவதை ஐயனாருங்கிறது தான் இப்போ நம்ம சுற்று வட்டாரத்தில் கிராமத்து உள்ள இதுதான் முன்னாடி இருந்திருக்காங்க இப்போ.
சரிங்க.
ஆமாம், இதனால இதுக்கு தான் வழிபாடு வேண்டுதலாம் அவங்க நிறையா வைப்பாங்க.
ம்.
அம்மன் கோயிலுக்கும் வைக்கிறாங்க. அந்த மாதிரி
எந்தெந்த மாதங்கள்ல இந்த குதிரை எடுப்பு இந்த மாதிரியான?
பங்குனி மாதம், பங்குனிலேருந்து சித்திரை மாதம் வைகாசி வரையும் ஆரம்பிக்கும்.
சரி, அது அது வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த காலகட்டத்துல வைக்கிறாங்கல்ல, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஆ
அதாவது அந்த நேரத்துல தான் உங்களால செஞ்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனாலயா? மழை எல்லாம் முடிஞ்சு.
மழை அந்த அந்த மழையெல்லாம் இருக்கும் அந்த நேரத்தில்.
ம். சரி.
அவங்க வழிபாடு அந்த சித்திரை மாதத்துல தான் திருவிழா காலங்கள் பிறக்கும் எல்லா கோயில்களுக்கும், எல்லா கோயில்களுக்கும் பொதுவாகவே.
திருவிழா காலங்கள். சரிங்க. ம். ம்.
அதனால அந்த சித்திரை மாதம் அந்த இதை தொடங்கி ஒவ்வொரு கோயில்களாக வழிபாடு செஞ்சு வைகாசி முடிய செஞ்சு ஆடி மாதம் வரையும் இருக்கும்.
ம். ம்.
ஆடி மாதத்துக்கு அம்மன் கோயிலுக்கெல்லாம் விசேஷமாக இருக்கும். அந்த மாதிரி சித்திரை வைகாசியோடு முடிச்சிருவாங்க இந்த குதிரை எடுப்பெல்லாம்.
ம். ம். ம்.
ஆமாம், அதுக்கு பிறகு மாற்றம் மாதிரி இது வந்துடும்.
மற்ற சித்திரை வைகாசியில இது அதுக்காக நீங்க செஞ்சு வைக்கிறீங்க, செய்து கொடுக்குறீங்க.
ம் ஆமாம் ஆமாம், செஞ்சு கொடுக்கணும். ஆமாம், அவங்க ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஒரு மாதம் இருக்க நாங்கள்லாம் எல்லாம் செஞ்சு சுத்தமாக இதை எப்படி செய்யணுமோ அதுபடி நான் இதை எப்படி செஞ்சு அவங்களுக்கு நிறைவேற்றி வச்சுருவோம்.
சரி. ஆ.
பொதுவா ஒரு சிலை செய்யறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகும்? அதுல இருக்கக்கூடிய சவால்கள்லாம் என்னன்னு,
ஒரு சிலை செய்யணும், இந்த குதிரை செய்யணும்னாக்கா ஒரு வார காலம் ஆகும். ஒரு வாரம் 7 நாள் ஆகும். ஆமாம், இது இப்போ ஒரு குதிரையாக செஞ்சோம்னா 7 நாள் ஆகும். இப்போ ஒரு 2 3 இது போடுவோம். அதை போட்டு 3 தான் சேர்த்து அப்படி போட்டோம்னா எங்களுக்கு அப்போ தான் சம்பளம் கட்டுப்படி ஆகும். இப்போ இந்த ஒரு குதிரையில சம்பாதிக்க முடியாது நம்மளுக்கு இந்த வருவாய். இப்போ 3 இது போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் ஈக்குவல் ஆகும். 3ஐயும் சேர்த்து செய்யணும்.
என்ன மாதிரியான சேலஞ்ச் எல்லாம் இருக்கு, சவால்கள் இருக்கு?
செவ்வால்கள்லாம் நிறையா. அது எப்படி எப்படி கேட்குறீங்க?
சொல்லுங்க, இதுல உள்ள பிரச்சனைகள்லாம் என்ன?
பிரச்சனைகள் இந்த களிமண் எடுக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது. அது சிஎம்பி ஆற்றுல எடுக்கணும். கொஞ்சம் வண்டல் மண் சைடில் உறையும், அதை அள்ளி எடுத்துகிட்டு வருவோம். அதுக்கெல்லாம் வந்து இடையூறு பண்ணி கிராம மக்கள் சில பேர் ஒரு சில பேர் தடுப்பாங்க. அவங்க பீடப்பள்ளியில் வந்து அவங்க லஷ்கர் அவங்கெல்லாம் அதில் மண் எடுக்கக்கூடாது, அள்ளப்படாது அப்படின்னு கொடுப்பாங்க கிராமத்துலேருந்து சொல்லி. இந்த மாதிரிலாம் உண்டு. குளத்தில் வெட்டுறதுக்கு நம்மளுக்கு பர்மிஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், இப்போ மண்ணை வெட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. குளத்துலலாம் அழுதிக்கலாம், இதுலேயும் சிஎம்பி ஆற்றுலையும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
இப்ப இந்த சிலை செய்யறீங்க, இதுக்கான வந்துட்டு இப்ப இன்னைக்கு பழமையான ஒரு கலை அப்படிங்கிற அடிப்படையில உலகம் முழுக்க இதை வந்துட்டு கொண்டுட்டு போறாங்க.
ம் ம் ஆமாம்
இதை செய்யறவங்களும் அதிகரிக்க தானே செஞ்சிருக்கணும்.
ஆமாம்.
அது இன்னும் அதிகமாக தானே இந்த தொழில் விரிவடைஞ்சிருக்கணும்.
அதிகமாக செய்கிறதுக்கு ஒரு நேரத்தில் நலிவடைஞ்சு போச்சு தொழிலெல்லாம்.
ஆ ஆ
அப்போ நலிவடையும் போது எல்லாரும் வெளியில் போக ஆரம்பிச்சிட்டாங்க படிச்சுட்டு.
ம்
எங்கள் முன்னாடி முன்னோர்கள்லாம் ரொம்ப அதிக படிப்பு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்காங்க.
ம் ம்
இந்த தொழிலில் ஈடுபாடு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வந்து உங்கள் காலகட்டத்தில் வருவாய் பத்தலை இந்த இதுக்கு அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலில் கொத்தனார் வெவ்வேறு தொழில் செஞ்சுட்டு போவோம்.
ம்
இப்போ நானோட செபதியார் வேலை இந்த கோயில் சிற்ப வேலைகளுக்கு போயிட்டோம்.
ம்.
அதை கற்றுக்கிட்டு, ஆமாம், அதை போய் முறைப்படி கற்றுக்கிட்டு அதிகப்படி அதில் செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள்.
இதை வந்துட்டு கற்றுத்தர்றதுக்காக கல்வி நிறுவனங்கள் ஏதாவது இருக்கா?
ஆமாம், அது நம்ம மகாபலிபுரம் இந்த மாதிரிலாம் அங்கே போய் முறையாக கற்றுக்கணும்.
ம். அது வந்துட்டு கல் சிற்பங்கள் கற்றுக் கொடுக்குறாங்க, இது மண் சிற்பங்களும் செஞ்சு கொடுக்குறாங்க.
கல் சிற்பம் இதுக்கு மண் சிற்பத்துக்கு இல்லை.
ஆ.
மண் சிற்பம் தான் வந்து நம்ம இங்கே முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான்.
ம். அப்ப அரசாங்கத்துக்கிட்ட அது மாதிரி கோரிக்கைகள் வைக்கிறீங்களா?
இந்த கல் சிலைக்கும் சிமெண்டில் உள்ள சிலைக்கும் தான் அங்கே தொழில் நிறுவனம் வச்சு கற்றுக் கொடுக்குறது.
இதை வந்துட்டு ம்
அப்போ மற்ற இந்த மண் தொழிலை பூரா அதை எங்கள் முன்னோர்கள் செஞ்சு என்னென்ன மாதிரில செய்யணும், இவ்வளோ அளவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
அந்த அதுபடி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்,
இப்ப நீங்க யாருக்காவது கற்றுக் கொடுக்குறீங்களா? அந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறீங்க.
கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதாவது உங்க வீட்டுல இருக்கிறவங்கள அல்லாம உங்க பிள்ளைகள் அது அல்லாம வெளியில உள்ளவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க.
கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம், வெளியில், ஆமாம், வெளியில் உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு வந்தாக்கா அவங்கள நம்மளோட பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம்.
ம். அது குலத்தொழிலாக அப்படி தொடருதா, இல்ல வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்களும் வந்து கத்துக்கிறாங்களா?
இந்த குலத்தொழில் எங்கள் இதில் தான், எங்கள் இனத்தார்கள் மட்டும்தான்.
உங்க சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் கத்துக் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வேற யாரும் வந்தாங்கன்னாக்கா கத்துக் கொடுப்பீங்களா? நீங்க கொடுக்கலாம், ஆர்வப்படணும்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஆர்வப்படணும், ஆர்வம் இருக்கணும்.
ஆ.
அதில் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு எல்லாம் ஆர்வம் தான்.
ம்
ஒரு தொழில் நுணுக்கம், ஆர்வங்கள், இதுதான் நம்மளை எந்த தொழிலுக்கும் கொண்டு போகும்.
ம். சரி. இப்ப சிங்கப்பூர் நாட்டுல வந்து அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம்,
இந்த மாதிரி மண் சிற்பங்களுக்கு வந்துட்டு ம்
இருக்கு. மண் சிற்பம் அங்கே கிடையாது. அங்கே இந்த சிமெண்ட்டு சிலை செய்கிறது சுத வேலை, சுதை சிற்பம்.
ம். சுதை சிற்பங்கள். சுதை சிற்பங்கள்.
ஆமாம், சுதை சிற்பம் செய்கிறது.
ம்.
அதுக்கு தான் அழைச்சிட்டு போகிறாங்க ஆள்.
ம்.
இப்போ நம்மளை மாதிரி அந்த சுதை சிற்பம் செய்கிறவங்கள வந்து தேர்ந்தெடுத்து கூப்பிட்டுட்டு போவாங்க வேலை பார்க்க. அங்கே கான்ட்ராக்ட் பண்ண அப்படி.
மண் சிற்பங்களை இப்பெல்லாம் கோயில்ல பார்க்க முடியல. மண் சிற்பங்கள் செய்யக்கூடிய சிற்பிகளும் குறைஞ்சிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறத நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு நடுவுல வந்து நாட்டுப்புற கலைகள் சார்ந்து, நாட்டுப்புற சிற்பங்கள் சார்ந்து தொடர்ந்து பேசிக்கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கக்கூடிய மெய்ச்சுடர் பத்திரிகையின் ஆசிரியர் தோழர் வெங்கடேசன் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட அந்த நாட்டுப்புற அந்த மண் சிற்பங்களுடைய தொன்மையை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு வந்து இந்த நாட்டுப்புற தெய்வங்கள், நாட்டுப்புற கலைகள் எல்லாமே ஒரு தமிழ் மண்ணுல வந்து என்னவா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா நலிவடைந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அதை ஏன் நலிவடைந்து போகுது அப்படிங்கிற அடிப்படை பார்த்தீங்கன்னா, குலத்தொழிலாகவே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நலிவடைஞ்சு போயிட்டு இருக்கு. அதை குலத்தொழிலாகவே செஞ்சுட்டு இருக்கிறவங்க, காலம் முழுக்க வந்துட்டு குலத்தொழிலாகவே பண்ணிட்டு இருக்கிறவங்க ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, அந்த குலத்துல படிச்சுட்டு வெளியில போறவங்க அந்த தொழிலையும் விட்டுட்டு வெளியில போயிடுறாங்க. அப்ப இந்த தொழில் நலிவடையாம இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரே குலத்துக்குள்ள செய்யக்கூடிய தொழில்களாக அது இல்லாம அடுத்த கட்டத்திற்கு இது நகரணும் அப்படின்னு சொன்னோம்னா எல்லோரும் இதை கத்துக்கிறதுக்கு முன் வரணும். அரசு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மாதிரியான குலத்தொழில் செய்யக்கூடிய பாரம்பரிய கலைகளை, மண் கலைகளை, குறிப்பா மண் சார்ந்த பொம்மைகள் செய்யறவங்களை, சாமி சிலைகள் செய்கிறவங்கள, குதிரைகள் செய்கிறவங்கள, இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா தேர்ந்தெடுத்து இவங்களை வந்துட்டு ஒரு பயிற்சியாளர்களாக வச்சுக்கிட்டு எல்லோருக்குமான ஒரு கல்வி நிறுவனங்களை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கணும்னாக்க இந்த மாதிரியான சிற்ப பணிகள், கலைகள் அழிஞ்சிடாம பாதுகாக்கப்படும். ரெண்டாவது, இது குலத்தொழில்களாகவே இல்லாம ஒரு விரிவான ஒரு தளத்துக்குள்ள இந்த கலைகள் போகும் அப்படிங்கிறது ஒரு ஒரு கல்வியாளர்களுடைய கருத்தாக இன்னைக்கு இருக்கு. அதை தாண்டி என்ன அப்படி சொன்னோம்னா, கற்சிற்பங்கள் வந்துருச்சு. அதற்கு பிறகு டெக்னாலஜி எல்லாம் நிறைய வந்தாலும் கூட இந்த சிலைகள் வந்து என்னன்னாக்கா நம்மளுடைய பாரம்பரியம். இது ஆண்டுதோறும் வந்துட்டு இவங்க செய்வாங்க. ஒரு குதிரை எடுப்பு அப்படிங்கிறது வந்துட்டு ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய ஒரு விழாவா இருக்கும். அந்த விழாவில் வந்துட்டு செய்யறவங்க வந்துட்டு அதிகமாகும் போது அது பங்கேற்பவர்களும் அதிகமாக பங்கேற்பாங்க. இப்ப செய்யறவங்க குறைஞ்சு போனதுனால பங்கேற்பாளர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க. அதை செய்யறதும் வந்துட்டு நசிஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த தொழிலும் அந்த பண்பாடும் அந்த விழாவும் வந்துட்டு இன்னைக்கு நசிஞ்சிக்கிட்டே இருக்கு.
kuladeivam.
kuladeiva vazhipadu அப்படிங்கிறது இன்னைக்கு குலதெய்வ வழிபாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதனாலேயே இந்த மாதிரியான சின்ன சின்ன கலைகள் அழிஞ்சு போறதுனால குலதெய்வ வழிபாடும் என்னன்னா நிறுவனப்படுத்தப்பட்ட அமைப்புக்குள்ள மாட்டிக்கிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கூட பார்த்தீங்கன்னா ஐயனாரிலிருந்து போனதாக தான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்ப ஐயனார் வழிபாடு வந்துட்டு குலதெய்வ வழிபாடாக இருக்கு. ஆனா ஐயப்பன் கோவில் வழிபாடு நிறுவனப்படுத்தப்பட்ட ஒரு வழிபாடாக மாறி போயிருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய குலதெய்வங்கள் எல்லாமே மத சாயம் பூசப்பட்டு அது நிறுவனப்படுத்தப்பட்டு அந்த நிறுவனத்திற்கு உட்பட்ட ஒரு சாமிகளாக அது மாறி போகுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்கா மக்களுடைய பண்பாடு வந்துட்டு சிதைஞ்சு போகுது. தொடர்ந்து தொன்று தொட்டு வழங்கி வரக்கூடிய அந்த பண்பாடு அப்படிங்கிறது வந்துட்டு சிதைஞ்சிருது. இந்த மண் சிற்பங்கள் கிடைக்குது, ஆனா மதம் கிடைக்கல கீழடியில. ஏன் கிடைக்கல அப்படின்னு சொன்னோம்னா அங்க மதம் இல்லை, மண் சிற்பங்கள் இருக்கு. மக்கள்கிட்ட வந்துட்டு கலைகள் வளர்ந்துருக்கு, அதுல மதம் இல்லை, பாகுபாடு இல்லை. அந்த பாகுபாடற்ற மதம் இல்லாத ஒரு பண்பாடு மீண்டும் வரணும் அப்படின்னு சொன்னோம்னா குலத்தொழில்களில் இருக்கக்கூடிய கலைகள் பொதுவாக்கப்படணும். அதை அரசு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரியான கலைஞர்களை வச்சுக்கிட்டு பயிற்சியாளர்களாக வச்சுக்கிட்டு இவங்களை ஆசிரியர்களாக வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்துட்டு இதை எடுத்துட்டு போகணும். இதை கத்துக்கிறதுக்கான வாய்ப்பை எல்லோருக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா இந்த தொழில்கள் எல்லாருமே வந்துட்டு வளரும், கலைகளும் வளரும். அப்படி இருக்கும் பொழுது பண்பாடு தழைத்து இருக்கும்.
தமிழர்களுக்கும் அந்த மண் சிற்பங்களுக்கும் அந்த மண் சார்ந்த அந்த பொம்மைகள்லாம் கீழடியிலிருந்து எடுக்கிறாங்களே, இதற்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை, அந்த தொன்மை எங்க இருந்து தொடங்கும்?
இது அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். தமிழர்கள்ட்ட இருக்கக்கூடிய பண்பாட்டு அது உற்பத்தி பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ வெறுமனே இன்னைக்கு வந்துட்டு கடவுளோட மட்டுமே முடிச்சு போட்டுட்டே இருக்காங்க. ஆனா அது அதோட மட்டும் முடிச்சு போடக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. தமிழர்களுடைய உற்பத்தி முறைகள் எல்லாமே வாழ்வியலுக்கானது. உற்பத்தி கருவிகள் எல்லாமே வாழ்வியலுக்கான. கீழடி நீங்க சிந்துச்சமவெளி நாகரிகத்தை பத்தி சொல்லும் பொழுது நிறைய மண் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா வடிகால் வசதிகள் எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய பிவிசி பைப்பு இந்த மாதிரி இரும்பு பைப்பெல்லாம் பயன்படுத்துறோம் இல்லையா, அதை மண்ணிலேயே அவங்க செய்திருக்காங்க. அப்ப அவங்களுடைய பொறியியல் அறிவு அப்படிங்கிறது வந்துட்டு மண் சார்ந்தே இருந்திருக்கு. மண் சார்ந்த பொறியியல் அறிவு அது. ஆனா இன்னைக்கு வந்துட்டு மண் சார்ந்து குதிரை எடுப்பு, பொம்மை செய்யறது, பதுமை செய்யறது, அது மட்டும் நமக்கு தெரியுது. அது மட்டுமே அவங்களுடைய கலைகளாக தெரியுது. ஆனா அன்னைக்கு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா மண் வீடுகள் தான் நம்ம கிட்ட இருந்தது. மண் சுவரால அமைக்கப்பட்ட வீடுகள் தான் இருந்தது. அதுல அவங்க அவ்வளவு கலை நுட்பங்களை அவங்க வந்துட்டு கொண்டுட்டு வந்தாங்க. சிந்துச்சமவெளி நாகரிகத்தினுடைய அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா மண்ணுல தான் அவ்வளவு வேலைகளும் செஞ்சிருக்காங்க. அப்ப சிவில் ஒர்க் அப்படின்றது பாத்தீங்கன்னா மண்ணுல தான் நடந்திருக்கு.
மண்ணை பயன்படுத்தி தான் அவங்க எல்லா வேலைகளுமே செஞ்சுருக்காங்க. அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டே வருது, அழிஞ்சு போயிருச்சு. இப்போ இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கலைகள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கு. மற்ற நுட்பமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அழிச்சிட்டோம். அதை எப்போ அதை மீட்டுருவாக்க முடியும் அப்படின்னு சொன்னோம்னா, வெறுமனே வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன குறுகிய சிந்தனைக்குள்ள அதை மட்டும் பார்க்காம அதை ஒரு பிராடா யோசிக்கணும். அது உற்பத்தி சார்ந்த ஒரு தொழிலா இதை இயங்கிக்கிட்டே இருக்கணும். உற்பத்தி சார்ந்த தொழில் அப்படிங்கிறது வந்துட்டு இயங்கிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் அது மக்களுடைய புழக்கத்துக்கு வரும். மக்கள் புழங்கிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் அது திரும்ப திரும்ப உற்பத்தி ஆகும். அப்ப புழங்கு பொருளாக இன்னைக்கு பானை இல்லை. பானை இல்லாத போது உற்பத்தி குறையும். உற்பத்தி குறையும் பொழுது தொழிலாளர் அதை விட்டு வெளியில வருவாங்க. தொழிலாளர் அதை விட்டு வெளியில வந்துட்டாங்க அப்படின்னோம்னா நுட்பமான பானைகள் நமக்கு கிடைக்காம போயிடும். பானை சார்ந்த நுட்பங்கள் நமக்கு கிடைக்காம போகும். அப்ப அன்னைக்கு பயன்படுத்தின மாதிரியான பானைகள் இன்னைக்கு கிடைக்கல அப்படின்னு நாம சொல்ல தொடங்குவோம். அப்ப இது ஒரு சங்கிலி. அப்ப பயன்பாடு மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக மிக நுட்பமான அரசியல். அதாவது ஒரு தொழிலை, ஒரு கலையை, ஒரு செய்தியை வந்துட்டு இந்த மக்கள்கிட்ட இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரசியல் என்னன்னா, அதுல இருந்து மக்கள் பயன்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறது. இப்ப மொழியை கூட அழிக்கிறது எப்ப தொடங்குது அப்படின்னு சொன்னோம்னா, மொழியை பயன்பாட்டிலிருந்து அழிச்சிடுறாங்க, அப்புறம் மொழி அழிஞ்சிருது. அப்ப பயன்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வர்றது தான் அடிப்படையான ஒரு விஷயம். இன்னைக்கு அது கீழடியில நமக்கு கிடைத்த தரவுகள் எல்லாமே சொல்றது மண்ணிலான விஷயங்கள் தான். மண்ணில் இருக்கக்கூடிய பொருட்கள்ல, ஓடுகள்ல ஆதன்கிற பெயரை நம்ம பார்க்குறோம். அப்ப அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரலாறு நமக்கு கிடைக்குது. நம்ம புழங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படிங்கக்கூடிய அந்த செய்தி கிடைக்குது. மண் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த மக்களோட சேர்ந்த ஒன்று. அது அவங்க செய்கிற பானை, சட்டி, அவங்க செய்கிற புழங்குற மீன் குழம்பு அதில் தான் வைப்பாங்க, புளிக்குழம்பு அதில் தான் வைப்பாங்க. இன்னைக்கு வந்துட்டு கடவுளோட மட்டும் அந்த சிலைகளோட மட்டும் மண் பாண்டம் அப்படிங்கிறது இல்லை. மண் பாண்டம் அதுக்கு பேரு. பாண்டம்னா மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். அப்ப அப்படியான ஒரு தொழில் இன்னைக்கு அழிஞ்சு போனதுக்கு மிக முக்கியமான காரணம் பயன்பாட்டிலிருந்து மண் பாண்டங்களை நாம நீக்கிட்டோம். அதை திரும்பவும் நம்ம கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னோம்னா மண்பாண்ட பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டும், பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரணும். எதுக்காக அதை பயன்படுத்த கொண்டுட்டு வரணும்னா தொழிலாளர்களுக்காக மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆரோக்கிய வாழ்வுக்காகவும் கூட அதை நம்ம கொண்டுட்டு வரலாம். அப்படி கொண்டுட்டு வந்தோம்னா நிச்சயமா இது ஒரு மீட்டுருவாக்கம் செய்யப்பட்ட ஒரு தொழிலாக, பரவலாக்கம் செய்யப்பட்ட ஒரு தொழிலாக, ஏதோ ஒரு குலதெய்வ அல்லது குல வழிபாட்டுக்குள்ள அல்லது குல தொழிலாக மட்டும் இது முடங்கி போகாம எல்லோருக்குமான ஒரு தொழிலாக, ஒரு வாய்ப்பாக அது இருக்கும்னு நான் நம்புறேன்.
நிச்சயமா.
வணக்கம், என் பேர் சக்திவேல் சங்கரன், பேராவூரணி நீலகண்டபுரம், நீலகண்ட பிள்ளையார் கோயில் அர்ச்சகர்னா. கோவில் சிற்ப வேலை செவதியாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், இப்போ மண் தொழிலில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம விநாயகர் சக்திக்கு சதுர்த்திக்கு விநாயகர் சிலையெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நிறையா. ஆமாம், நாங்கள் களிமண்ணில் செஞ்சு கொடுக்குறது. களிமண் இல்லைன்னா பச்சை மண்ணாக செஞ்சு பெயிண்ட் பண்ணி கெமிக்கல் இல்லாத பெயிண்ட்டு, வாட்டர் பெயிண்ட்டு கொடுத்து நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பொம்மைகள்லாம் நிறையா வந்து செய்ய மோல்ட்டு போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. செஞ்சாக்க நிறையா கொண்டாந்து கொடுக்குறாங்க. நடுவே வியாபாரமாக பண்ணுறாங்க அதிகமாக. அதுக்கு முன் உதாரணமாக எல்லாரும் இது சில பேருக்கெல்லாம் அதுக்கு உதவி பண்ணுறாங்க. ஆமாம், நம்ம மண் தொழிலில் எங்களுக்கு செய்ய முடியாமல் போகிற காரணம் இந்த பொம்மைகள் வந்து எங்களுக்கெல்லாம் நிறையா பாதிப்பு அடையுது. ஆமாம்,
பொம்மைகள் வர்றதுனால உங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புலாம் இருக்கு?
எங்களுக்கு வந்து
அல்லது பொதுமக்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு இருக்கு?
பொதுமக்களுக்கு வந்து அந்த குளத்துக்குள்ளே கொண்டாந்து கரைக்கிறாங்க. குளத்துக்குள்ளே கரைக்கும் போது இந்த மண் சிலை வந்து கரைஞ்சிரும். எங்களோட சிலை கொஞ்சோண்டு தண்ணி இருந்தாலும் இவ்வளவுக்கு இருந்தாலும் கரைஞ்சிரும். இப்போ அந்த பொம்மைகள் கொண்டாந்து விட்டாக்கா அது கெமிக்கல் சிமெண்டில் இந்த இதுலெல்லாம் போட்டு செய்கிறாங்க. அது கரையாது, அப்படியே முழுசாவே கிடக்கும் அட்டை பிள்ளையாருன்னு. ஆமாம், அது கீழே கட்டுப்புட்டுன்னு கிடக்கு.
அதனால என்ன ஆகும் மக்களுக்கு?
அதில் சட்டம் பிரேமெல்லாம் அடிக்கிறாங்க, உள்ள பஞ்செல்லாம் வச்சு செய்கிறாங்க. கரையாமல் கிடக்கிறதுனால மக்கள் குளிக்க போகும்போது அந்த இடத்துல விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்க குளிக்க போயில காலு கையில் தண்டும் போது பயந்து அவங்க அலறி அடித்து பொம்பளை ஆளுகள்லாம் குளிக்க போகிற இடத்துல ஆமாம் பயமுறுத்துற மாதிரி அலறி வர்றாங்க, என்னமோ ஏதோ உள்ளே கிடக்குன்ட்டு.
கும்பிட்ட சாமியே பயமுத்துதா மக்களை?
அப்படி தரை மட்டமாக இருக்கிறதுக்கும் அவங்க குளிக்க போகும்போது ஏதாவது கால்களில் தண்டுப்பட்டால் அந்த மாதிரி இருக்குது, கரையாமல் இருக்குது. அதை போட்டு அடித்து சிதைச்சி தான் அந்த கரையை வைக்கிறாங்க. எங்கள் பிள்ளையாரை கொண்ட மண் பிள்ளையாரை ஐதீகப்படி இதை மண் பிள்ளையார் தான் கரைக்கணும். இதை இந்த அளவு தண்ணி இருந்தாலே அதில் வச்சுட்டு வந்துட்டா படிப்படியாக இறங்கிரும், அதான் இறங்கிரும். நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை, கரைஞ்சி இறங்கிரும். அந்த மாதிரி உள்ளது இது. ஆமாம், அதனால எங்களுக்கு பாதிப்பு இருக்குது அந்த பொம்மை அட்டை பிள்ளையார்னால. ஆமாம், இதுக்கு ஒரு ஏதாவது ஒரு உதவி செஞ்சு எங்கள் தொழிலுக்கு இயற்கையாக உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.